வெயில் காலம் வந்துருச்சு. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, வெயில போயிட்டு வந்த உடனே மூஞ்சி கருப்பாயிடுது. ஸோ டீ டேன் பேக் இது நம்ம வீட்டிலேயே தயாரிச்சு போட்டோம்னா இந்த வெயில்னால ஏற்பட்ட கருமையை நம்ம உடனடியாக நீக்கிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, அதை ரெண்டா நறுக்கிக்கோங்க. அந்த தக்காளியோட ஒரு போர்ஷன்ல சர்க்கரையை தொட்டு அதை நல்லா முகத்துல ஸ்க்ரப் பண்ற மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு அதுக்கு மேல அரிசி மாவு, அது மாதிரி கொஞ்சம் ஆலோவேரா ஜெல்லு, அதோட கொஞ்சம் தயிர் கலந்து இந்த பேக்கை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த அரிசி மாவு, கொஞ்சம் முல்தானி மெட்டி, ஆலோவேரா ஜெல் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த பேக்கை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபேஸில் வச்சிருந்துட்டு அந்த ஃபேஸை வாஷ் பண்ணுங்க. பிம்பிள் இருக்கிறவங்க தயிரை தவிர்த்துட்டு முல்தானி மெட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் போட்டுட்டே வரீங்க அப்படின்னு சொன்னால், வெயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் இதை பண்ணி பாருங்க. பழைய கலர், அதாவது வெயில்னால அலை அலைகிறதுக்கு முன்னாடி இருந்த கலர் வந்து நமக்கு திரும்ப ரீகெயின் ஆகும். ஸோ இந்த டிப்ஸை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இதை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.